மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
முன்னணி தமிழ் புலம்பெயர் வர்த்தகர் ஒருவரின் கைவசமுள்ள கட்சி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா?
இலங்கை பிரஜைகள் அல்லாதவர்கள் அரசியல் கட்சியொன்றை பதிவு செய்வதற்கு சட்ட ரீதியான தடை எதுவும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். பிரஜை அல்லாத ஒருவர் தேர்தலில் போட்டியிடுவதை மட்டும் இலங்கை சட்டம் தடுக்கிறது. அதே நேரத்தில் குடிமகன் அல்லாதவர்கள் தேர்தலில் வாக்களிப்பதையும் சட்டம் தடை செய்கின்றது என்று தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். புலம்பெயர் தமிழ் வர்த்தகர் ஒருவர் இரு கட்சி பதிவுகளை கொள்வனவு செய்து வைத்துள்ளதுடன் தேர்தல் களத்திற்கு காத்திருப்பதற்கான அறிவிப்பின் மத்தியில் மஹிந்த தேசப்பிரியவின் கருத்து கவனத்தை பெற்றுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இலங்கை குடியுரிமையினை கொண்டிருக்காத நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியினை நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இழந்துள்ளார். இந்த நிலையில் எம்.ஏ. சுமந்திரனிடம் தம் வசமுள்ள இரு கட்சிகளில் ஒன்றை ஒதுக்கி வைக்க உள்ளதாக முன்னணி தமிழ் புலம்பெயர் வர்த்தகர் ஒருவர் தெரிவித்த கருத்து சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்தது. அதேவேளையில் இலங்கை பிரஜைகள் அல்லாதவர்கள் அரசியல் கட்சியொன்றை பதிவு செய்வதற்கு சட்ட ரீதியான தடை எதுவும் இல்லை, பிரஜையல்லாத ஒருவர் தேர்தலில் போட்டியிடுவதை மட்டும் இலங்கை சட்டம் தடுக்கின்றது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
அரசியல் ஆதாயம் தேடுவோரின் விருப்பமே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் முயற்சி, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு.
தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீரா பிரச்சனையாக வைத்திருந்து அரசியல் ஆதாயம் தேடுவோரின் விருப்பமே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் முயற்சி என்று விமர்சித்துள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒப்பீட்டளவில் வல்லவராக தன்னை நிரூபித்துள்ள ranil wickremesinghe வின் வெற்றியை தமிழ் மக்களின் வெற்றியாக மாற்றும் வகையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தீவக அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே செயலாளர் நாயகத்தினால் குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சமகால அரசியல் நிலவரங்கள், அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் மற்றும் வரவுள்ள தேர்தல் தொடர்பான முன்னெடுப்புகள் போன்றவை தொடர்பிலும் அவை சரியான முறையில் மக்களை சென்றடைவதை உறுதிப்படுத்துவதற்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தும் வகையில் குறித்த கலந்துரையாடல் அமைந்திருந்தது. இதன்போது தேர்தலில் தமது கட்சியின் வாக்குப்பலத்தை அதிகரிப்பு செய்ய வேண்டிய அவசியம் தொடர்பாக வலியுறுத்திய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளையும் அவலங்களையும் அரசியல் கோஷங்களாக பயன்படுத்தி குறுகிய அரசியல் ஆதாயம் தேடும் தரப்புகள் தமது நலன்களுக்காக தமிழ் மக்களை இன்னும் ஒரு முறை பலிக்கடாவாக்க முனைகின்றார்கள் என தெரிவித்தார்.
இவ்வாறான முட்டாள்தனமான முயற்சிகள் கடந்த காலங்களில் ஆயுத போராட்ட குழுக்களினாலும் மிதவாத tamil தலைமைகளினாலும் பல முறை முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அவற்றினால் எமது மக்களுக்கு எந்தவித நன்மைகளும் கிடைக்கவில்லை. மாறாக மீள முடியாத பின்னடைவுகளையே ஏற்படுத்தியிருந்தன. எனினும் நடைமுறை சாத்தியமான சிந்தனையோடு சரியான வேலை திட்டங்களை முன்வைத்து அதற்காக உழைக்கும் குணாம்சங்களே இல்லாதவர்கள் எமது மக்களை உணர்வூட்டும் தோற்றுப்போன வழிமுறையையே மீண்டும் கையில் எடுத்து தம்மை அரசியலில் நிலைநிறுத்த முனைகின்றார்கள் என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் EPDP ஆகிய தாம் தமது மக்களுக்கு சரியான வழியை காட்டுகின்ற தனித்துவமான தரப்பு என்ற அடிப்படையிலேயே செயற்பட்டு வருவதுடன் தேர்தல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். மக்கள் எதிர்கொள்கின்ற அன்றாட பிரச்சினைகள் முதல் அபிவிருத்தி உள்ளடங்கலான அரசியல் தீர்வு வரையிலான மூன்று அம்சங்களுக்கும் முன்னுரிமை அடிப்படையில் தீர்வுகளை முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சியாக EPDP மட்டும்தான் இருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். இதில் அனைவரும் தெளிவாக இருப்பது அவசியம். கடந்த 34 வருடங்களாக பல்வேறு விடயங்களில் அவை நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு நாம் காட்டி வளர்த்துள்ள தேசிய நல்லிணக்கமும் கணிசமான பங்களிப்பை செய்திருக்கின்றது. எனவே அடுத்த வரவுள்ள தேர்தல் என்பது tamil மக்களை வெற்றியின் கதாநாயகர்களாக அடையாளப்படுத்தும் வகையில் தமது செயற்பாடுகளும் மக்களுக்கான தெளிவுபடுத்தல்களும் அமைய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு தாம் தயார், வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் அனுரகுமாரா தெரிவிப்பு.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது இலங்கையின் நடப்பு மனித உரிமைகளின் நிலைமை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க செயல்முறை பற்றி இரு தரப்புகளுக்கும் இடையில் விரிவான கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் நல்லிணக்க செயல்முறையை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுட்டிக்காட்டிய ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகள் எதிர்வரும் தேர்தல் செயல்முறைக்குள் அரசியல் கட்சிகளால் பிளவுபட பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் குறித்தும் கவனம் செலுத்தினர். சந்திப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் சமாதானம் மற்றும் அபிவிருத்திக்கான ஆலோசகர் பெட்ரிக் மெகார்த்தி, சமாதானம் மற்றும் அபிவிருத்திக்கான பகுப்பாய்வாளர் நெத்மினி மெதவல மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் விஜித ஹேரத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சில வெளிநாட்டு தூது குழுவினருக்கும் இடையில் சந்திப்பொன்றும் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர், தென்னாப்பிரிக்க உயர் ஸ்தானிகர் மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் ஆகியோரை சந்தித்து அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கையில் இனங்களுக்கு இடையிலான சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் மற்றும் தீர்வுக்கான அணுகுமுறைகள் குறித்து தூதுக்குழு பிரதிநிதிகள் வினவியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
சமத்துவம் மற்றும் ஜனநாயகத்தின் அடிப்படையில் தேசிய பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். தேசிய பிரச்சினைக்கு தனித்து ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாது எனவும் அது ஏனைய காரணிகளுடன் பிணைந்து காணப்படுவதால் தீர்வினை எட்டும் போது ஒட்டுமொத்த விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று தூதுக்குழுவினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesingheவுக்கே tamil மக்கள் ஆதரவு.
இலங்கைக்கான புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் அரசியலமைப்பில் உள்ள ஏற்பாடுகளின்படி மேற்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்தோடு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் 17 செப்டம்பர் மற்றும் 16 அக்டோபர் திகதிகளுக்கிடையில் ஏற்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று அறிவித்திருக்கின்றது. இதனிடையே tamil மக்கள் விரும்புகின்ற தலைவராக ஜனாதிபதி ranil wickremesinghe திகழ்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுகின்ற நிலையில் tamil பொது வேட்பாளர் ஏன் வேண்டும், அந்த விடயத்தில் வடக்கு tamil அரசியல்வாதிகள் ஏன் அதிக கவனம் செலுத்துகின்றார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன. மேலும் நடக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வடக்கு tamil அரசியல்வாதிகள் கவனம் செலுத்த வேண்டும். அதனை விடுத்து மக்கள் விரும்பாத சாத்தியமில்லாத விடயங்கள் தொடர்பில் பேசி காலத்தை வீணடிக்க கூடாது. அந்த வகையில் tamil பொது வேட்பாளர் விடயமும் தேவையற்ற ஒன்று. tamil பொது வேட்பாளர் தொடர்பில் வடக்கு tamil அரசியல்வாதிகள் என்ன தீர்மானம் எடுத்தாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கே tamil மக்கள் ஆதரவு வழங்குவார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மன்னாரில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் இந்திய நிறுவனத்துக்கு விற்பனை, மக்கள் கலக்கம்.
மன்னாரில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறு விற்பனை செய்யப்பட்ட காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலன்பாட்டன் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பனை மரங்களை கொண்ட 160 ஏக்கர் காணிகள் சட்டவிரோதமான முறையில் இந்திய தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக வாழ்வாதாரத்தை இழந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தமது பூர்வீக காணிகளை அத்துமீறி பிடிக்கப்பட்டு வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். தமது வாழ்வாதாரத்திற்கான பனை மரங்களும் வெட்டப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். மக்களின் காணிகளை அபகரித்து தற்போது சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் குறித்த காணியின் உரிமையாளர்கள் அங்கு சென்று தடுக்க முயற்சித்த நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்வோம் என அச்சுறுத்துவதாகவும் அடாவடித்தனத்துடன் காணி அபகரிப்பு இடம்பெற்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
குறித்த பகுதியில் வாழும் மக்கள் பனை உற்பத்தியை நம்பி வாழ்ந்து வந்த நிலையில் தற்போது பனை மரங்கள் உள்ள காணிகள் அபகரிக்கப்பட்டு பனை மரங்களும் வெட்டப்படுகின்றன. இதனால் தாம் பாரிய அளவில் பாதிப்பை எதிர்நோக்கி வருகின்றனர் எனவும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். இவ்விடயம் குறித்து தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள வீடொன்றில் கஞ்சா செடி, ஒருவர் கைது.
யாழ்ப்பாணத்தில் தாவடி பகுதியில் வீட்டினுள் வைத்து கஞ்சா செடியினை வளர்த்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் பத்திரகாளி கோவிலுக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. மேலும் யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் விசாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனையை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது வீட்டில் 8 அடி 700 மீட்டர் உயரமான கஞ்சா செடியை வளர்த்த 46 வயதான வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் நேற்று கடல் சுமார் 100 அடி தொலைவுக்கு திடீரென உள்வாங்கியது.
தென் தமிழக கடற்கரை பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. இதன் காரணமாக கன்னியாகுமரி உள்ளிட்ட சில பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் நேற்று கடல் திடீரென சுமார் 100 அடி தொலைவுக்கு உள்வாங்கி காணப்பட்டது. இதனால் கடல் பகுதியில் உள்ள பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. இதனையடுத்து பக்தர்கள் கடலில் இறங்க வேண்டாம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம் என போலீசார் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்தனர். அதே நேரத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை முன்னிட்டு ஓரிரு நாட்கள் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதும் சில சமயங்களில் உள்வாங்கி காணப்படுவதும் சகஜமான நிகழ்வுதான் என்று மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பொதுவெளியில் நேருக்கு நேர் விவாதம், மோடி ராகுல் காந்தி விடுக்கும் அழைப்பு.
இந்தியாவில் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் இடம்பெற்று வரும் நிலையில் பிரச்சார நடவடிக்கைகளின் போது சர்ச்சையான தகவல்கள் வெளிவருகின்றன. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள் என்ற வகையில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சுமத்தி வருகின்றார். மறுபுறம் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தால் இட ஒதுக்கீடுகள் அனைத்தும் முஸ்லிம்களுக்கு ஒதுக்குவார்கள் என்றும் அயோத்தியின் ராமர் கோயில் தீர்ப்பை மாற்றி எழுதிவிடுவார்கள் எனவும் பிரதமர் மோடி குற்றம் சுமத்தி வருகின்றார். இவ்வாறான தகவல்களின் உண்மைத்தன்மை குறித்து ஆராய்வதற்கு பொதுமக்கள் சார்பிலான மேலும் பல கேள்விகளுடனான விவாதத்திற்கு இரு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர் என் ராம், ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி பி லோக்கூர் மற்றும் ஓய்வு பெற்ற டில்லி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அஜித் பீசா ஆகியோர் கடிதம் ஒன்று கூடாக இந்த அழைப்பினை விடுத்துள்ளனர். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எழுதப்பட்டுள்ள இந்த கடிதம் இந்திய பிரஜைகள் என்னும் வகையில் அனுப்பியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் இந்த கடிதத்தில் இட ஒதுக்கீடு, அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 370 மற்றும் சொத்துக்களின் மீள் பங்கீடு குறித்த விவகாரங்கள் தொடர்பாக விவாதிக்க காங்கிரசுக்கு பொதுவெளியில் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுதல், தேர்தல் பத்திரங்கள், சீனாவின் நடவடிக்கைகளுக்கான மத்திய அரசின் பதில் நடவடிக்கை போன்றவற்றின் மீது பிரதமர் மோடியிடம் கேள்வி எழுப்புவதுடன் அவரை பொது விவாதத்துக்கும் அழைத்துள்ளார். இந்த நிலையில் விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாத பட்சத்தில் அவர்கள் சார்பில் மற்றொருவரின் பங்கேற்புக்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பது சிறந்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
அமெரிக்கா விடுத்த எச்சரிக்கைக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதிலடி.
காசா நகரான ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் தேவை ஏற்படின் இஸ்ரேல் தனது விரல் நகங்களால் போரிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ரஃபா படையெடுப்பு உட்பட காசாவில் போராடுவதற்கு தேவையான ஆயுதங்கள் கையிருப்பில் உள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் அமெரிக்கா ஆயுத உதவிகளை நிறுத்தினால் இராணுவ நோக்கங்களை அடைவதற்கான இஸ்ரேலின் திறனை பாதிக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் கூறியுள்ளார். காசா நகரமான ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் எச்சரிக்கை மீறியும் காசா நகரான ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சுமார் 80,000 பலஸ்தீனியர்கள் ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் தரைவழி தாக்குதல்களை அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஃபா எல்லை கடவையை இஸ்ரேலிய இராணுவம் கையகப்படுத்தினால் கடந்த 3 நாட்களாக காசாவுக்கு கிடைக்கப்பெறும் உதவிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பஞ்சம் ஏற்பட்டு மனிதாபிமான நடவடிக்கைகள் முற்றிலும் ஸ்தம்பிதம் ஆகும் என ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது.
ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தவுள்ள இலங்கை தமிழர்.
கிரீஸ் நாட்டிலிருந்து பாரிஸ் மார்சே துறைமுக நகருக்கு கொண்டு செல்லப்பட்ட ஒலிம்பிக் தீபத்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. கிரீஸிலிருந்து ஒலிம்பிக் தீபம் பிரான்ஸ் ஒலிம்பிக் ஒருங்கிணைப்பு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து பிலம் என்ற பாரம்பரியமிக்க 3 அடக்கு பாய்மர படகு மூலமாக பிரான்சுக்கு கொண்டு செல்லப்பட்டது. 12 நாட்கள் கடல் பயணத்திற்கு பிறகு ஒலிம்பிக் தீபம் பிரான்சின் மார்சே நகரை சென்றடைந்தது. அதனையடுத்து பிரான்ஸ் முழுவதும் ஒலிம்பிக் தீபத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் இடம்பெற்று வரும் நிலையில் பாரிஸில் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு தர்ஷன் செல்வராஜா என்ற ஈழத்தமிழருக்கு கிடைத்துள்ளது. இவர் கடந்த வருடம் பாரிஸ் நகரில் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்றதோடு பிரான்ஸ் ஜனாதிபதியின் வசிப்பிடமாகிய எளிய மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் பெருமையையும் பெற்றுள்ளார். இவ்வாறான நிலையிலேயே இவருக்கு இம்முறை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது.
பாரிஸில் கோடைக்கால ஒலிம்பிக்ஸ் ஜூலை மாதம் 26ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் திகதி வரை நடைபெற இருக்கின்றது. இதற்கு 10,500 விளையாட்டு வீரர்கள் 329 போட்டிகளில் பங்கேற்கின்றனர். இதேவேளை பாரா ஒலிம்பிக் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி வரை இடம்பெற உள்ள நிலையில் 549 போட்டிகளில் 6400 போட்டி வீரர்கள் பங்கேற்க உள்ளார்கள். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.